Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் healthy யான ஒரு snacks ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம kambu maavu வச்சு ஒரு bonda செய்ய போகிறோம். அது நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல பாருங்கள், நான் kambu maavu ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது kambu maavu வந்து நம்ம வீட்டில் வாங்கி அரைச்சதாகவும் இருக்கலாம், கடையிலையும் கிடைக்குது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், அது வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா. இப்போது நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ சின்னதாக ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக மாவு பிசைஞ்சிக்கணும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடாக இருக்கிற எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கலந்து விட்டுறலாம் அந்த எண்ணெயை. இப்போ இந்த மாவை நம்ம சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுட்டேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த போண்டாவை எடுத்து போட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கணும். இப்போ திருப்பி விட்டுடலாம்.
ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நம்ம kambu maavu bonda ரெடிங்க. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச இந்த kambu maavu bonda ரெடி ஆயிடுச்சு. நம்ம நார்மலாக snacks செய்வோம். இந்த மாதிரி சிறுதானியம் வச்சு நம்ம செய்யும் போது உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கிட்ஸும் கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.